நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சுழற்சியானது மகாராஷ்டிர மாநில நிலப்பகுதிகளுக்குள்ளாக நிலவி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் நிலவி கொண்டிருந்தது. அதற்கு முன்பே நாம் எதிர்பார்த்திருந்தோம் அது மகாராஷ்டிர மாநில நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதைப் போல தற்பொழுது அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக, குறிப்பாக சோலாப்பூர் அருகில, சோலாப்பூருக்கு மிக மிக நெருக்கத்துல ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த படிநிலையை நம்ம ஆங்கிலத்துல well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது டிப்ரெஷன் அப்படிங்கிற அந்த படிநிலைக்கு கொஞ்சம் வலு குறைந்த படிநிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதற்கு அடுத்த வலு குறைந்த படிநிலை என்பது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இப்ப அது வலு குறைந்த நிலையில அந்த நிலப்பகுதிகளுக்குள்ளாக நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் இது தென்மேற்கு பருவமழை காலகட்டம். மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்க இது மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்க போகிறது. இது மென்மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் எட்டலாம். அதன் பிறகு அது மேலும் வலுகுறைந்து ஒரு சுழற்சியாக மாறலாம். வலுகுன்றிய சுழற்சியாக அது நிலவும் பொழுது கூட மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிப்பதை நம்மால் தடுக்க இயலாது. அதனுடைய அந்த நிலவரத்தை தான் நாம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பார்த்திருக்கிறோம். அவலாஞ்சி பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகிவிட்டது. இது ஒன்றும் அதிசயம்லாம் கிடையாது. இந்த மாதிரியான காலகட்டத்துல, குறிப்பா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்துல அவலாஞ்சி அப்பர் பவானி பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டர் மட்டும் கிடையாது, முந்நூறு மில்லிமீட்டர், சில நேரங்களில் நானூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகும். இதெல்லாம் வந்து நீங்க தொடர்ந்து இந்த வெதர் ரிலேட்டட் விஷயங்களை ஃபாலோ செய்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா வரலாற்று சிறப்புமிக்க மழையெல்லாம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அவலாஞ்சி பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. ஒரே நாள்லயே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தொண்ணூறு சென்டிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் அங்கே பதிவாகி இருக்கிறது. அப்போ பார்த்துக்கோங்க, அது எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப ஒரு நிலப்பரப்பு இந்த மாதிரியான காலகட்டத்தில் அப்படிங்கிறத. ஸோ இதை தான் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதாவது அந்த அளவிற்கு மழை கிடையாது, முந்நூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகலாம், அதற்கு கூடுதலாக கூட பதிவாகலாம். இப்போ நேற்றும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, இன்று இரநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. ஸோ இது எத்தனை நாள் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. இந்த ட்ரெண்டு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா குறைந்தது ஏழு நாட்களுக்காவது தென்மேற்கு பருவக்காற்று வீரியமடைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது உருவாகி அது வந்து வங்கதேசத்தை அடையும் பொழுது அப்பயும் பார்த்தீங்கன்னா மேற்கு திசை காற்று ஆக்டிவாக தான் இருக்கும் இந்த மாத இறுதியில். அந்த நேரத்தில் வங்கதேசத்தில், இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்லாம் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு ஏதுவான அமைப்புகள் உருவாகும். இப்போ நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கான கனமழை வாய்ப்புகள். இவை போக உட்பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் மாலை நேரத்தில் பதிவாகலாம். குறிப்பாக தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் திருப்பதிக்கு நெருக்கத்தில் கூட இன்று மாலை வந்து மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் எந்தெந்த பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத. ஏன்னா இது ஒவ்வொரு நாளுக்குமே வந்து மாறுபடாது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிவிட்டதென்றால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அதிக பலனை அடைய போகிறது. இவை தவிர்த்து உட்பகுதிகளில் நம்ம திருப்பதி, புத்தூர் மாதிரியான இடங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இந்த காலகட்டத்தில். அது மாதிரி சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. சாரல் மழை, தூறல் மழை சில நேரங்களில் பதிவாகலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், எல்லா நேரங்கள்லையும் பதிவாகும்னு நம்ம சொல்ல முடியாது. சூலூர்பேட்டை அருகில் கூட சாரல் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்காடு மலைக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சில அட்வான்டேஜஸ் இருக்கும். அதனால தான் மேட்டூர் மாதிரியான இடங்களில் கூட சாரல் மழை, தூறல் மழை, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சில நிமிட மழை அதெல்லாம் வந்து பதிவாக வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. இவை போக பல்லடம், அதே போல் நம்முடைய பாலக்காடு கணவாய் பகுதிகள், அங்கெல்லாம் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து இருக்கக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான வானிலை அமைப்புகள் நிலவும்ங்கிறது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கேரள மாநிலத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அதாவது நம்ம எதிர்பார்க்கிறது நாளைக்கு, நாளை மறுநாள் இரண்டு நாட்களுக்கு மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களில் மிக கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சில சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அமைப்புகளும் நிலவி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இப்போ மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தி அவர்களை கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்க. அதுதான் நம்மளால் வந்து செய்ய முடியும். இவை போக இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பார்த்தோம்னாக்கா கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம வயநாடு மாவட்டத்தில் கல்பேட்டா, நிலம்பூர், மலப்புரம், கோழிக்கோடு, அதே போல் வடகரா சுற்று வட்டார பகுதிகள், பேராவூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல இடங்களில் நெல்லியலம்னா நம்ம கூடலூர் தான். ஸோ கூடலூர் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் கனமழை உண்டு. அவலாஞ்சி, அப்பர் பவானி, மூக்குருத்தி, கூடலூர், நடுவட்டம், தேவாலா, அதே போல் எருமாடை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இவைகள் மட்டுமல்லாது ஒட்டப்பாலம், பாலக்காடு, மன்னார்காடு, திருச்சூர், பொன்னானி, காரப்பாரா, கோத்தமங்கலம், மோட்டுப்புழா, வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சின்கோனா, சின்ன கல்லாறு, சோலையாறு அணை, பரம்பிக்குளம் அணை, வால்பாறை, மூணாறு இடைப்பட்டிருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள். இதில் நம்ம வயநாடு மாவட்டத்தையும் இடுக்கி மாவட்டத்தையும் உற்று நோக்கிறோம். ஏன்னா அதிக மழை தொடர்ந்து பெய்யும் பொழுது நிலச்சரிவுகளுக்கு அது ஏதுவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால அந்த வகையிலேயே நம்ம வந்து பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே நான் உங்க கூட தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக தொடர்ந்து இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழை மாதிரி கிடையாது, சுழற்சி இருக்கு, சுழற்சியினுடைய தாக்கத்தினால மழை வந்து தொடர்ந்து பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அது கிடையாது. மேற்கு திசை காற்று அவ்வளோ வலிமை மிக்கது. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அது எட்டும் பொழுது அவ்வளோ வலிமையாக மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம் தொடர்ச்சியான அந்த மழைங்கிறது அந்த அவலாஞ்சி பிரேக் டவுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அவலாஞ்சிங்கிறது நீங்கள் எலக்ட்ரானிக்ஸில் படிச்சிருப்பீங்க, அது எல்லாத்துக்கும் ஒரே பிரேக் டவுன் தான். அந்த நிலச்சரிவுகளுக்கும் அது வந்து பொருந்தும். ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், அந்த சேச்சுரேட்டட் அந்த மணல் வந்து அதிகமான நீரை உறிந்து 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 இப்போ அதிகமாக அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த மழைக்கு உள்ளாகும் பொழுது அந்த மாதிரியான சரிவுகள் அப்படிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும், அதையும் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான். இவை போக இரட்டுப்பேட்டா, பைனாவு, வைக்கம், கொச்சி, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கருக்காய்ச்சல், செங்கானூர், காயம்குளம், கொல்லம், வரகலா, திருவனந்தபுரம், புனலூர், பம்பா என பல இடங்களில் கனத்த மழைக்கு வாய்ப்புகள் உண்டு கேரளாவை பொறுத்தவரையில். அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனால் கேரளாவை விட அதிகபட்ச பலனை தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான் அடையும். இதுதான் ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடியது. நம்ம என்னதான் அந்த வெதர் மாடல்ஸில் சிவப்பு பெயிண்ட்டு மஞ்சள் பெயிண்ட்லாம் அது கேரளாவுக்கு அடிச்சு விட்டுருந்தாலும் நடக்கிறது ரியல் டைமில் எப்படி இருக்குன்னா அவலாஞ்சி, அப்பர் பவானி, வால்பாறை சுற்று வட்டார பகுதிகள் அளவிற்கான மழை, அந்த அளவிற்கு அதிக மழை அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து பதிவாகிறது கிடையாது. பட் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் இரநூறு மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்கள்ல அங்கே பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ஸோ கேரளா முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. நம்முடைய தேனி மாவட்டத்தில், அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் இதமான சூழல்கள் நிலவும். தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பாலக்காடு கணவாய் பகுதிகளில் மணிக்கு அதிகபட்சமாக அறுபது முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீசலாம். திருப்பூரில் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா நிறைய நண்பர்கள் கருத்துறை பகுதியிலும் பகிர்ந்துருக்கிறீங்க. பொள்ளாச்சியில் விட்டு விட்டு மழை பதிவாகும், இதமான சூழல்கள் நிலவும், காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும். கோயம்புத்தூர்லேயும் அதுதான். ஸோ மலைப்பாங்கான இடங்கள் அதிக பலனை அடையும். நம்ம திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை வந்து பதிவாக தான் போகுது. சில இடங்களில் வலுவான மழையும் பதிவாகும். அதே போல் நம்ம விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாவட்டத்திலும் மதுரை மாநகரிலும் கூட அவ்வப்பொழுது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ இது வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கிடையாது. எக்ஸ ஒரு ஒரு ஒரே ஒரு விதிவிலக்கை நம்ம சொல்லலாம்னாக்கா அதுவும் விதிவிலக்குன்னு நம்ம சொல்கிறது கனத்த மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த சாரல் தூறல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்குது. அது கொஞ்சம் அப்படியே பெண்டாகி வெளியே வந்திருக்கும். அது ஜாகிரபிக்கலாக இருக்கிற அட்வான்டேஜ். மேற்கு திசை காற்று வரும், அதே சமயம் கடல் காற்றும் உள்ளே வரும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு வச்சுங்களேன். பட் இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில் இப்போ புதுச்சேரிக்கோ காரைக்காலுக்கோ நாகப்பட்டினத்திற்கோ கடலூருக்கோ பெரிய அளவில் அட்வான்டேஜுங்கிறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் இப்போ இந்த சுழற்சி ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ இந்த சுழற்சியை கிழக்கு நோக்கி நகர்ந்து அது வந்து ஆந்திரா கோஸ்ட் வழியாக வங்கக்கடலை அடையுது அப்படிங்கும்போது அப்போ வந்து விண்ட் கன்வர்ஜென்ஸுங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வர்றதுனால மழைக்கான வாய்ப்புகள் கடலோர பகுதிகளில் உருவாகும். அது வந்து ஒரு தற்காலிக சுழற்சி, தற்காலிக சூழல்னு சொல்லலாம். அதாவது தற்காலிகமான அமைப்பு. அது ஒரு ரெண்டு நாள் நமக்கு வெப்பச்சலன மழை மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்போ கொஞ்சம் இதமான சூழல்களையும் கொடுத்துட்டு மறுபடியும் பழையபடி வெயில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஜூன் மாதத்திலும் வடகடலோர மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து தான் இருக்கும். ஸோ இன்றைக்குமே நம்ம வந்து நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளை அதிகமாக உற்று நோக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளையும் அதிகமாக உற்று நோக்கிறோம். ஸோ அவ்வளோதான். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ இலங்கையை பொறுத்தவரையில் அந்த தென்மேற்கு பகுதிகள் கொழும்பு, சிலா, காலே, புத்தாளம் அந்த மாதிரியான பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும். கிழக்கு பகுதிகளுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டீஸ்க்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்காது. நாளைக்கு மேபி சில இடங்கள்ல அம்பாறை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். அதுவும் சப்ஜெக்டிவான விஷயம்தான். ஸோ மேற்கு பகுதிகள் தான் அதிக பலனை அடையும் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அதை நம்ம ஒத்துக்கத்தான் செய்யணும். அதன் பிறகு அந்த சுழற்சி நகர்ந்து போகிறதுனால மத்திய பிரதேச மாநிலத்தின் சில இடங்களில், ஆந்திராவில் அங்கெல்லாம் கூட, தெலுங்கானா மாநிலத்திலலாம் கூட க சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். பட் இப்போதைக்கு நம்ம மும்பை மாநகரை அடுத்த ஒரு ரெண்டு நாட்களுக்கு நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கிறோம். அது மட்டும் கிடையாது, மகாராஷ்டிரா மாநில கடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களையும் நம்ம முக்கியமாக கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் அவலாஞ்சி இருநூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அதே போல் மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், கண்ணகி நகர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், துரைப்பாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், போதனூர் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நீலாங்கரை சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். அதே போல் பள்ளிக்கரணையில் ஜோன் ஃபோர்டீன் அங்கே வந்து முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சித்தாரல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், புத்தனணை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்கள்ல மழை பதிவாகி இருக்குதுங்க. பெரியார் அணை, கோழிப்போர்விளை, வாரப்பட்டி, மாம்பழத்துறையாறு, சுருளக்கோடு, சைதாப்பேட்டை, குளச்சல், பொள்ளாச்சி, சூலூர், மடுகரை, தேக்கடி. ஏன்னா இந்த லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை காலகட்டம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். அவ்வளோதான். ஒரு முப்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம விவாதித்திருக்கிறோம். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அப்புறம் நண்பர்கள் கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். முத்துசாமி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தூத்துக்குடி மாவட்டத்திற்கே சாரல் மழை பெய்கிறது, மேற்கு பகுதியில் சொல்லவா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அதனுடைய மேற்கு பகுதிகளில், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சாரல் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதுவும் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான காலகட்டத்தில் அட்லீஸ்ட் அந்த இதமான சூழலாவது நிகழணும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆப்வியஸ்லி கனமழை தான். நாகவிஷ்ணு எம்ஜேஓ என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம மேடன் ஜூலியன் அலைவுன்னு சொல்லுவோம், அது நம்ம கடல்சார் அலைவுகள்னு சொல்லுவோம். இப்போ இந்த எல்னினோ சதர்ன் ஆசிலேஷன்னு சொல்கிறோம் இல்லையா, என்சோ எல்னினோ தெற்கு அலைவு, இந்தியன் ஓஷன் டைபோல்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த எம்ஜேஓங்கிறதும் ஒரு ஃபேக்டர். அதாவது அது வந்து பூமியை சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் அந்த வெப்பமான கடல் பகுதிகள் இருக்கு இல்லையா, அதில் அந்த பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அது வந்து சுற்றிக்கிட்டு கிடக்கும். அதனால தான் அதை நம்ம வந்து கடல்சார் அலைவுகள்னு சொல்கிறோம். ரொம்ப குளிரான இடங்கள்ல அதனுடைய தாக்கம் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ பசிபிக் ஓஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்டர்ன் பசிபிக்கில் அது பெரிய அளவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்க போகிறது கிடையாது.
அட்லாண்டிக் ஓஷனில் சில இடங்களை தவிர்த்து அது ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவாக இருக்க போகிறது கிடையாது. பட் இந்தியன் ஓஷனில் வந்துட்டால் அது ரொம்ப சூப்பராகிடும். அந்த மாதிரி தான் அது வந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாளில் அப்படியே உலகத்தை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ், அந்த மழை மேக குவியல் என்பது அதிகரித்து கொண்டே வரும். அது வந்து ஒரு கட்டத்தில் நம்மளை விட்டு விலகி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, இப்போ வெஸ்டர்ன் பசிபிக்கில் இருக்கும்போது கூட, அதாவது மேற்கு பசிபிக் கடல் பரப்பில் இருக்கும்போது கூட நமக்கு மறைமுகமாக அது வந்து ஹெல்ப் பண்ணும் ஆக்டிவிட்டிஸ் வங்கக்கடல் பகுதிகள் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. அதே சமயம் அது கொஞ்சம் தள்ளி போகுது அப்படிங்கும் போது அதுதான் phase one, phase two, phase த்ரீன்னு அதை நம்ம பிரிப்போம். நமக்கு வந்து phase two, phase three, phase four, phase five இந்த ஐந்து இந்த நான்கு கட்டங்களிலும் இருக்கும்பொழுது நமக்கு சாதகமாக இருக்கும். ஃபேஸ் டூங்கிறது நம்ம நார்தன் இந்தியன் ஓஷனுக்கு ரொம்ப பெட்டரான ஒரு விஷயமாக இருக்கும். ஃபேஸ் த்ரீயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனுக்கு ரொம்ப பெட்டராக தான் இருக்கும். ஃபேஸ் ஃபோர், ஃபேஸ் ஃபைவ்னு நம்ம போகும்போது வெஸ்டர்ன் பசிபிக் அது மறைமுகமாக நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஃபேஸ் ஃபோர் கூட பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ இதையும் வந்து அவங்க வந்து வரையறுத்து கொண்டே இருப்பாங்க. செயற்கைக்கோள் படங்களை பார்த்து செயற்கைக்கோளின் வாயிலாக தான் எம்ஜேஓ இப்போ இந்த இடத்துல இருக்குது, அது இப்படி நகரலாம், ஃபேஸ் டூலேருந்து ஃபேஸ் த்ரீக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் பேசிக்காக நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா கடல்சார் அலைவுகள் வரும்பொழுது ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது தொடர்பான விரிவான விளக்கங்கள் அடங்கிய காணொலியை நமது அறிவு பசி சேனலில் பகிர்ந்திருக்கிறேன், அதை போய் பாருங்க. உங்களுக்கு இதில் மேலும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா. Sureshkumar, decent light rain in Tiruppur south Kundadam area, still continuing heavy wind also அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி. ஸோ குண்டடம் பகுதியில் நேற்று மழையானது பதிவாக இருக்கிறது என்பதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. டீசன்ட் ரெயின் அப்படிங்கிற மாதிரி லைட் ரெயின் அப்படிங்கிறது அதான் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனத்த மழை பதிவாகும். மேற்கு மாவட்டங்களில் மேற்கு உள் மாவட்டங்களில் இதமான அமைப்புகள் சூழல்கள் நிலவும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks. நன்றி நன்றி உங்களுக்கும். நாளை மறுநாள் ஆக்டிவிட்டிஸ் அம்பாறை மாவட்டத்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ மழை பதிவானுச்சுன்னா அது ஜஸ்ட் லைக் that, பரவாயில்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். பெரிய அளவிலான பதிவாகாது. அந்த மேற்கு பகுதிகளுக்கு தான் அதிக பலனை கொடுக்கும். குறிப்பாக தென்மேற்கு பகுதிகள் இலங்கையில் அதிகமான பெனிஃபிட் அடையும். துரைசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு பொள்ளாச்சி வடக்கு குள்ளக்கா பாளையம் காற்றும் மழையும் முப்பது நிமிடம் நல்ல மழை. இந்த மழை எத்தனை நாள் பொழியும் என தெரிவிக்கவும் சகோதரரே. அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு உறுதியாக மழை உண்டு. ஏழு நாட்கள் வரையில் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ராஜா ராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மழை வந்து சாரல் தூறல் அவ்வளோதான், அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி மழை பெய்யும். அதுக்கப்புறம் மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைந்த பிறகு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். செல்வராஜ், தூறல் மட்டுமே உள்ளது. நீங்கள் எந்த பகுதின்னு தெரியல. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தூறலாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அது மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு அது தூறலாக இருக்காது, மேற்கு மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு அது தூறலாக தான் இருக்கும். தூத்துக்குடி அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த ஐடி என்னால் படிக்க முடியல, டிஜேஓ ஒய்டிஜே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஜோதின்னு நினைக்கிறேன், டி ஜோதி, ஜோ ஜோஜ் ஜோஜ் ஏதோ ஒரு பேர் அது.
ஸோ அவர் வந்து தூத்துக்குடியும் கேட்டிருக்காரு. தூத்துக்குடியை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு தென்மேற்கு பருவமழை காலகட்டம் மிக சிறந்த காலகட்டம் கிடையாது. அதை நம்ம வந்து உறுதியாகவே இங்கே வந்து சொல்கிறோம். ஸோ அதனால தூத்துக்குடி மாநகரில் நீங்கள் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. தூத்துக்குடி மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளில் சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ நம்ம நண்பர் முத்துசாமி சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி தான் சாரல் மழை, தூறல் மழை, அந்த மாதிரி சில நேரங்களில் கொஞ்சம் சில நிமிட வலுவான மழை கூட பதிவாகலாம். Depends and subjective. But மாநகராட்சிக்கு பெரிய அளவில் தென்மேற்கு பருவமழை பலன் கொடுக்காது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை மறக்காம கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கு அடுத்த காணொலியில் விளக்கங்கள் வழங்குறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைச்சீங்கன்னாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்புறம் நம்முடைய சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு எப்படி சொல்கிறது சுயலாபமும் இன்றி தான் இயங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் யாராவது இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எதில் அதில் சேரணும்னு விருப்பம் இருக்குதோ சேர்ந்துக்கோங்க. இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. பட் அப்படி இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அது உங்களுடைய விருப்பம், நான் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணல. அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.